இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் கிறிஸ்மஸ்க்கு செஞ்ச பலகாரம் தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன பலகாரம் செஞ்சேன்னு தொடர்ந்து ஒரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இது நான் செஞ்ச ஃபஸ்ட்டு பலகாரம் கலகலா செஞ்சேன். இந்த கிறிஸ்மஸ்னாலே இந்த கலகலா தாங்க ஃபேமஸ்ஸு. மற்ற திங்ஸ் எல்லாமே கடையில் வாங்கிடலாம். இந்த ஷேப்போடு ஒரு இந்த கலகலா செய்யும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், ரொம்ப வேலைங்க இது. என் பையன்தான் மாவு பிசைகிறேன்னு சொல்லி பிசைய ஆரம்பித்தான். சரி கற்றுக்கிட்டோன்னு சொல்கிறதுனால நானும் அவனுக்கு என்கரேஜ் பண்ணேன். ஒன்றரை அழாக்கு சர்க்கரை, அதே ஒன்றரை அழாக்கில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் மட்டுமே அந்த சர்க்கரை கரையிற மாதிரி பண்ணணும். ஏற்கனவே நான் ஒன்றரை அழாக்கு சர்க்கரை போட்டுட்டேன். இப்போ ஒன்றரை அழாக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியிலே அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு அந்த சர்க்கரையை கரைக்கணும். என் பையன்தான் பண்ணான், ரொம்ப ஆசை அவனுக்கு. சரி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டோன்னு சொல்லிவிட்டு நானும் சரி பண்ணுப்பா அப்படின்னு சொன்னேன். ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஏன்னா நான் அந்த சமையலெல்லாம் யாருன்னா எதனா கொஞ்சம் எதனா பண்ணிட்டாங்கன்னா சொதப்பிட்டாங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகும். ஆனால் என் பையன் எனக்கேற்ற மாதிரியே பண்ணான். அந்த அழகாக அந்த சர்க்கரையை கரைச்சான் கையிலேயே. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவாங்க. இதுக்கு முட்டை போடுவாங்க. எங்கள் அக்கா வீட்டிலலாம் முட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் முட்டை யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு இது வந்து எங்கள் அம்மா செய்வாங்க, நான் பார்த்துருக்குறேன். இதுக்கு வந்து மைதா தான் யூஸ் பண்ணோம். ஒரு கிலோ மைதாக்கு நூற்றி ஐம்பது டால்டா தான் போடணும். நூற்றி ஐம்பது கிராம் டால்டா போடணும். இந்த டால்டா வந்து நம்ம உருக்கி தான் போட முடியும். ஒரு ஸ்டிக்கு மாதிரி இருக்கிறத சுடு தண்ணி வச்சு அந்த தண்ணியில் அந்த பாக்கெட்டை போட்டால் அது கரைஞ்சிரும். அந்த தண்ணி கரைச்ச தண்ணியிலே அந்த மைதாவை கட் பண்ணி போடணும். இந்த நேரம் பார்க்கும்போது கொஞ்சம் டைட்டாக ஆகுங்க. ஏன்னா தண்ணி கம்மியாக இருக்குதுல்ல. அப்படியே அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. இந்த ஒன்றரை அழகு தண்ணி மட்டும்தான் அதுக்கு. அதோடைய பதம் கரெக்டாக வந்துடும். அந்த தண்ணியிலே பண்ணணும். கொஞ்சம் டைட் ஆகும்போது இந்த டால்டா வச்சுருக்கோம்ல நூற்றி ஐம்பது கிராம், அதை நல்லா சுடு தண்ணியில் அந்த பாக்கெட்டோடு போட்டால் தான் அது கொஞ்சம் இழகலாகும். கட் பண்ணி அதில் ஊற்றும் போது அந்த ஒரு மாதிரி இதை மாதிரி இப்போ ஊற்றுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஊற்றும் போது நம்மளுக்கு அதை சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். சப்பாத்தி மாவுலேயே கொஞ்சம் இது டைட்டாக இருக்கும். என் பையன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் எங்கள் அம்மாலாம் அஞ்சு கிலோலாம் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு கிலோ போட்டேன். ஏன்னா ரெண்டு டைமில் செய்வேன். ஒரு கிலோ ஒரு நாள், ஒரு கிலோ ஒரு நாளுன்னு. ஏன்னா ரெண்டு ரெண்டு கிலோ ஒரே நாள். இந்த மாதிரி பாத்திரம் காலியானால் மட்டும்தான் பாத்திரத்தில் ஒன்று கூட ஒட்டக்கூடாதுங்க மாவு. அப்படி ஒட்டினா தான், அப்படி இருந்தால் தான் அதோடைய நல்ல பதம். இப்போ நம்ம மாவு எடுத்த உடனே பாத்திரத்தில் ஒன்று கூட ஒட்டலை, நான் காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா பதம். இந்த மாதிரி முள்ளு கரண்டியை வச்சு நம்ம எண்ணெயில் வச்சுட்டு சின்னதாக உருண்டை பிடிச்சி அது மேலே ஷேப் பண்ணணும். இந்த ஷேப் தாங்க மெயினு. ஆக்சுவலாக இது நான் ஒண்டியாகவே பண்ணுவேன் ஒரு கிலோவை. ஏன்னா என் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உக்காந்து பண்ணிவிடுவேன். டிஸ்டர்பன்ஸே இருக்காமல் அழகாக வச்சு பண்ணிவிடுவேன். இன்றைக்கி என் பையன் இருக்கிறதுனால அவன் தான் பண்ணான். மாவை மட்டும் பிசைஞ்சு கொடுத்துட்டான். ஏன்னா அவன் டியூஷன் போகணும், எக்ஸாம் டைமுன்றதுனால அவன் கீழே அனுப்பிச்சிட்டான் அக்கா வீட்டுக்கு. அக்கா பொண்ணு தான் சொல்லி தருவாள்.
அந்த முள்ளுக்கரண்டி மேலே எண்ணெயை தடவிட்டு அந்த மாவை மேலுக்காக வைக்கணும். பாருங்கள், மேலுக்காக வச்சுட்டு அழகாக உருட்டி பாருங்கள், வச்சுருக்கேன்ல, அதை அழகாக உருட்டி ஃபினிஷ் பண்ணும்போது கொஞ்சம் மெலிசாக தட்டினீன்னா அதை உருண்டை அப்படியே தட்டினே வந்துட்டு அது கடைசியாக ஒரு ஒரு புஷ் பண்ணும்போது அது ஒட்டிக்கும். இந்த மாதிரி எல்லாமே இந்த ஒரு கிலோ மாவுமே அப்படியே அந்த ஷேப்பே தான் பண்ணுவேன் நான். ஒவ்வொருத்தரும் டைமண்ட்லாம் போடுவாங்க. எனக்கு என்னன்னா கலகலானா இதுதான் ஷேப். அதனால் நான் நான் செஞ்சு இத்தனை வருஷமாக செய்கிறேன், எனக்கு இந்த ஷேப் மட்டும் தான் செய்வேன், வேறு எந்த ஷேப்பும் பண்ண மாட்டேன். சில பேர் இதில் முட்டை போடுவாங்க. எங்கள் அக்கா அக்கா வீட்டில் எல்லாம் முட்டை போடுவாங்க. ஆனால் நான் முட்டை போட மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா எங்கள் மாமியெல்லாம் செஞ்சது இப்படி தான். அதனால் நானும் இப்படியே பழகிட்டேன். பாருங்கள், தட்டு ஒரு ஆறு ஏழு தட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதை அழகாக போட்டுட்டு அதுக்குள்ளே ஆனால் ஃபுல்லாக பண்ணிவிட்டு தான் ஸ்டவ் பற்ற வைப்பேன். ஏன்னா அதில் நின்றுட்டே கலரிட்டே இருக்கணும். ஏன்னா ஒன் சைடு வேகும், ஒன் சைடு வேகாது. அதனால் அதை கலரினே இருக்குன்றதுனால நான் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் போய் ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒன்று ஒன்றா போட கொஞ்சம் போடும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடுங்க. ஏன்னா எனக்கு அது பழகிடுச்சு. ஏன்னா எண்ணெய் நிறைய இருக்கிறதுனால கையில் பட்டுடும். போடும் போது கொஞ்சம் அந்த கடாயில் தேய்ச்சிட்டு போகிற மாதிரி அப்படி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மேலேருந்து போட்டோன்னா கையில் இதுவாகும். இது விதமாக கலரினே இருக்கணும். கொஞ்ச நேரம் விட்டு விட்டு க நம்மளுக்கு வந்து அந்த மாவு பிசைஞ்சி அந்த பதம் அந்த ஷேப் பண்ணுறது தாங்க கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் போட்டு போட்டுட்ட உடனே இந்த மாதிரி வந்துடும். கொஞ்சம் கொஞ்ச நேரத்துலேயே வந்துடும். சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். அது பிஸ்கெட் மாதிரி நல்லா இருக்குங்க. இது ரொம்ப எங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷுனாலே இந்த கலகலா தாங்க கிறிஸ்மஸ்க்கு. ஆனால் ரெண்டு கிலோ போட்டாலும் இந்த பக்கெட்டில் இவ்வளோ தாங்க வரும், ஜாஸ்தியெல்லாம் வராது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், இதே பதத்தில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டவுட்டுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.